பெஞ்சமின் பெனியாகுவை பொறுத்தவரையில் கண்ட்ரோலில் வைத்துக் கொள்ள விரும்புகிறார் என்று இன்றைக்கு ஆய்வாளர்கள் பல பேரும் சொல்லுகிறார்கள் அவர்கள் ராணுவத்தை நிறுத்த விரும்புகிறார்கள் பத்து நாட்களுக்கு பிறகு இன்றைக்கு ஜெனின் முகாம் இருந்து இஸ்ரேலிய பயங்கரவாத ராணுவம் வெளியேறி வருகிறது என்கிற செய்திகள் பதிவாகி இருக்கிறது நீங்க தொடர்ந்து ராணுவ ரீதியாக வென்று நாங்கள் எங்கள் பணைய கைதியில் கொண்டு வருவோம் பச்சை பொய் அதை உங்களால் செய்ய

சலாம் வலைக்கும் வரமதுல்லாஹி வபரகாத்துகு பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளின் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முன்னூற்று முப்பத்தி ஆறாவது நாளாக காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன நிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம் இன்றைய நாளுக்கான செய்திகள் தொடர்பாக நாம் பார்ப்பதற்கு முன்பதாக அடிப்படையாக நாம்

நாடுகளை பொறுத்த வரையில் அவர்களுக்கு ஆதரவாக ஈரானும் ஈரானை ஒட்டிய சில நாடுகளும் மாத்திரம் இருக்கிறார்கள் குறிப்பாக ஈரான் தான் அவர்களுக்குரிய முழுமையான பக்கபலமாக இருப்பதை நாம் அவதானிக்க முடியும் அதே நேரத்தில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக யார் இருக்கிறார்கள் என்று பார்த்தால் இஸ்ரேலுக்கு முழு முதல் ஆதரவாக அமெரிக்காவும் அமெரிக்காவினுடைய அனைத்து நேச நாடுகளும் இருக்கின்றன அவர்களுக்கு ஆயுதங்களை கொடுக்கிறார்கள் நவீன கண்டுபிடிப்புகளை கொடுக்கிறார்கள் டிஃபென்ஸ் சிஸ்டங்களை கொடுக்கிறார்கள் ஆயுத தற்காத்து கொள்ளக்கூடிய அமைப்புகளை கொடுக்கிறார்கள் பாரி அளவிலான பயங்கரமான குண்டுகளை கொடுக்கிறார்கள் இப்படி அவர்கள் உலகத்தில் இருக்கிற அனைத்து ஆயுதங்களையும் பலமான ஆயுதங்களையும் இஸ்ரேலுக்கு தொடர்ந்து வழங்கி கொண்டே இருக்கிறார்கள் இஸ்ரேல் நஷ்டப்படுகிற போதெல்லாம் அவர்களுக்கான நிவாரணமாக பண உதவி அமெரிக்கா உள்ளிட்ட நேச நாடுகள் கொடுத்து கொண்டே இருக்கிறது உலகமே இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கிற நிலையில் நாங்கள் மாத்திரம் இறைவனை நம்பி நிற்கிறோம் என்று ஒரு தனியான படைப்பிரிவு தங்களுடைய நாட்டு மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிறது ஆனால் பதினோரு மாதங்களாக அவர்களை அழிக்க முடியவில்லை நுழைவோம் அவர்களை அழிப்போம் எங்கள் பணைய கைதிகளை மீட்டுக் கொண்டு வருவோம் என்று சொன்ன இஸ்ரேலிய பயங்கரவாத ராணுவமும் இஸ்ரேலிய அரசாங்கமும் இந்த நிமிடம் வரை அவர்களை அதாவது ராணுவ தோற்கடிக்க முடியாமல் இருப்பதை பார்க்க முடியும் ஆனால் அவர்கள் அங்கே செய்கிற அநியாயங்கள் தனியாக இருக்கிறது ராணுவத்தோடு ராணுவம் மோதி ராணுவத்தை தோற்கடித்து நாங்கள் பாலஸ்தீனத்தை வென்றுவிட்டோம் என்று அறிவிக்க வேண்டிய

பொதுமக்களை அவர்கள் அளித்தாலும் இஸ்ரேல் செய்வது சரி என்று சொல்லி மனித நேயத்துக்கு எதிராக மிருகத்தனமாக பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் அவங்க தொடர்ந்து வைக்கக்கூடிய வாதம் என்னன்னா இஸ்ரேல் ஜெயிச்சிருச்சு இஸ்ரேல் கிழிச்சிருச்சு இஸ்ரேல் என்றெல்லாம் கொண்டு வருகிறார்கள் அவர்களுக்கு சிம்ம சொப்பனமான ஒரு செய்தி இருக்கிறது இன்ஷா அல்லா தனியாக ஒரு வீடியோவாக நம்ம அதை நாளைய தினம் இன்ஷா அல்லா வெளியிடுவதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கோம் அது என்ன என்று சொன்னா இஸ்ரேல் இதுவரைக்கும் தங்களால் ஜெயி முடியாமைக்கான காரணம் என்ன என்பதை ப்ளூம்பர்க் ஒரு ஆய்வு கட்டுரையாகவே வெளியிட்டு இருக்கிறது அது மட்டுமல்லாமல் ப்ளூம்பர்கோடு இணைந்து தனியாக நியூயார்க் டைம்ஸும் இஸ்ரேலுடைய தோல்விகளுக்கும் பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்தினுடைய தொடர் வெற்றிகளுக்கும் என்ன காரணம் என்பதையும் அவர்களுடைய பங்கர் சிஸ்டம் எவ்வளவு ஆழமானது எவ்வளவு பயங்கரமானது எவ்வளவு பலமானது ஏன் அதை அழிக்க முடியவில்லை எதிர்காலத்திலாவது அழிக்க முடியுமா என்பதற்கெல்லாம் பதில் சொல்லி

வெற்றி பெறுகிறது இன்ஷா அல்லாஹ் இந்த யுத்தத்தில் அவர்கள் ஜெயிக்கத்தான் போகிறார்கள் பாலஸ்தீன சுதந்திர பூமியை மீட்கத்தான் போகிறார்கள் அதற்கான போராட்டத்தில் தான் அவர்கள் இருக்கிறார்கள் அல்லாஹ் அருள் புரிய வேண்டும் என்று தொடர்ந்து அல்லாவிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள் காரணம் என்னன்னா அவங்க அவங்களுடைய பணியை செய்கிறார்கள் அவர்கள் அங்கு போராட வேண்டும் போராடுகிறார்கள் நாம் செய்ய வேண்டிய பணியை நாம் செய்ய வேண்டும் நம்முடைய பணி என்ன பிரார்த்தனை செய்வது அவர்களுக்காக துவா கேட்பது இபாதா என்றார்கள் தலையே பிரார்த்தனை பிரார்த்தனை என்றார்கள் நபிகள் நாயகம் சல்லாஹ் அலுவலம் அவர்கள் எனவே நாம் பிரார்த்திக்க வேண்டும் அல்லாவிடத்திலே கையேந்த வேண்டும் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கும் அவர்களுக்கு ஆதரவானவர்களுக்கும் எதிராக குணூத்து நாசிலாவை ஓத வேண்டும் இவைகள் நாம் செய்ய வேண்டிய பணிகள் இதை தவிர்த்து நாம் செய்வதற்கு ஒன்றுமில்லை ஜனநாயக ரீதியாக குரல் கொடுக்க வேண்டும் இதையெல்லாம் நாம் செய்கிற போது நம்முடைய பிரார்த்தனைகளும் நம்முடைய ஜனநாயக ரீதியிலான குரல் எழுப்புகளும் அவர்களுக்கான ஆதரவு தளங்களாக இருக்கும் குறிப்பாக அல்லாஹினுடைய அருள் கிடைப்பதற்கு நம்முடைய பிரார்த்தனைகள் காரணமாக இருக்கும் அந்த அருளின் காரணமாகத்தான் அவர்கள் இத்தனை நாட்களாக வெற்றிவாக சூடிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள் தனியாக அந்த வீடியோவை நாம் வெளியிடும் போது நாளைய தினம் அதை நீங்கள் பார்த்துக் முடியும் இன்ஷா அல்லா இதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகள் தொடர்பாகத்தான் நம்ம பார்க்க இருக்கிறோம் நமக்கு தெரியும் மூன்று நான்கு நாட்களுக்கு முன்பதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன் இப்படியான ஒரு வரைபடத்தை காட்டி ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தார் இந்த வரைபடம் தொடர்பான முழுமையான

அறிவியல் என்றுதான் அவர்கள் வரைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள் என்பது இதனூடாக புரிந்து கொள்ள முடிகிறது எது எப்படி போனாலும் இது பாரிய கண்டனத்துக்குரியது பாரிய திட்டமிட்ட முயற்சி என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை ஆனால் இதற்கு பாலஸ்தீன விடுதலை இயக்கம் பாரிய கண்டனங்களை சொல்லி இருக்கக்கூடிய அதே நேரத்தில் எதற்காக பெஞ்சமின் நத்தனியாகும் இப்படி ஒரு வரைபடத்தை காட்டுகிறார் எதற்காக இந்த திட்டமிட்ட தாய் நகர்த்தல்களை அவர் செய்கிறார் என்று சொன்னால் பெஞ்சமின் நத்தனியாகுவை பொறுத்தவரையில் தன்னுடைய கண்ட்ரோலில் வைத்துக் கொள்ள விரும்புகிறார் என்று இன்றைக்கு ஆய்வாளர்கள் பல பேரும் சொல்லுகிறார்கள் ஆட்சியை பாதுகாக்கும் என்று அவர் உளப்பூர்வமாக நம்புகிறார் அவருக்கு எதிராக பல நாடுகளும் குரல் எழுப்புகிறது குறிப்பாக ஏன் அந்த அவருக்கு எதிரான குரல் எழுப்பப்படுகிறது என்று சொன்னால் தொடர்ந்து ராஜாவிலே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய பணைய கைதிகள் கொல்லப்பட்டு நேரத்தில் அவர் ஒரு சமாதான பேச்சுவார்த்தைக்கு கூட வராமல் தொடர்

ஹான்யூனுக்கும் இடையிலையும் அவர் ராணுவத்தை நிறுத்த விரும்புகிறார் என்கிற செய்திகளை சொல்லி இருக்கிறார்கள் மொத்தமாக காசாவுக்குள்ளே மூன்றாக பிரித்து மூன்று பகுதிகளிலும் அவர்கள் ராணுவத்தை நிறுத்த விரும்புகிறார்கள் ராணுவம் அங்கு நிறுத்தப்படும் போதுதான் இவருடைய ஆட்சி அவர் தக்க வைக்க முடியும் இதை சொல்லியே இலக்ஷனை நடத்தாமல் அவர் கடத்த முடியும் என்கிற செய்திகள் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது எனவே இதை நாங்கள் தொடர முடியாது தொடர்ந்து தேர்தல் நடத்தாமல் இருக்கவும் முடியாது யுத்த நிறுத்தம் கொண்டு வராமல் இருக்கவும் முடியாது என்று அங்கிருக்க இருக்கக்கூடிய இஸ்ரேலிய மக்களே போராட்டங்கள் தொடர்ந்து பல நாட்களாக இன்றைக்கு நடத்தி கொண்டு வரக்கூடிய காட்சிகளும் பதிவாகி இருக்கிறது இதுதான் இவர் இந்த வரைபடத்தின் ஊடாக திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடிய விஷயமாக இருக்கிறது இதை இஸ்ரேலிய மக்களே ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற செய்திகளும் இன்றைக்கு பதிவாகி இருக்கிறது நிலைமை இப்படி இருக்க காசாவுக்குள் இன்றைக்கு என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது குறிப்பாக காசாவிலே ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட குழந்தைகள் கடுமையான ஊட்டச்சத்து பிரச்சனைக்கு ஆளாகி

பயங்கரவாத ராணுவம் இன்றைக்கு தாக்குதல் நடத்தி இருக்கிறது காசாவில் தாக்குதல்கள் குறைக்கப்பட்டிருக்கிறது இந்த போலியோ சொட்டு மருந்து கொடுக்கற காரணத்தினால ஆனால் அதையொட்டி அவர்கள் வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் காசாவுக்கு நிகரான தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள் அதே போன்று பத்து நாட்களுக்கு பிறகு இன்றைக்கு ஜெனின் முகாமில் இருந்து இஸ்ரேலியே பயங்கரவாத ராணுவம் வெளியேறி வருகிறது என்கிற செய்திகள் பதிவாகி இருக்கிறது வெளியேறும் போது அவர்கள் ஜெனினை என்ன பாடுபடுத்திவிட்டு போயிருக்கிறாங்கங்கிற காட்சிகளை தான் நீங்கள் பார்க்குறீங்க எல்லா வீதிகளையும் எல்லா பாதைகளையும் ரோடுகளையும் வெட்டி வீசி விட்டு அவர்கள் போயிருக்கிறார்கள் வாகனங்கள் பயணிக்க முடியாத அளவுக்கு அந்த பாதைகளை அவர்களுடைய புல்டோசர்கள் அழித்திருக்கின்றன என்கிற காட்சிகள் தான் இன்றைக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது சற்று நேரத்துக்கு முன்பதாகத்தான் ஜெனினில் இருந்து இந்த இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் பத்து நாட்களுக்கு பிறகு வெளியேறுவதாகவும் இருபத்தி ஐந்து கிலோமீட்டருக்கும் அதிகமான தெருக்களை வீதிகளை அவர்கள் அழித்து இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருப்பதோடு அந்த பகுதிகளில் சுமார் முப்பத்தி சகோதரர்கள் அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷகீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் பதிவாகி இருக்கிறது அதே போன்று காசா நகரத்தினுடைய தெற்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டின் மீது இன்றைக்கு இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் குண்டு வீசி இருக்கிறது மூன்று சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் சகிதாகி இருக்கிறார்கள் ஐந்து பேர் அடைந்திருக்கிறார்கள் காசாவினுடைய சதன் தெற்கு பகுதிகளில் அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கக்கூடாது சட்ட விதிகளின் பிரகாரம் ஏன்னா இன்றைக்கு தெற்கு பகுதிகளில் தான் போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது ஆயிரக்கணக்கான ஐநா ஊழியர்கள் மருத்துவர்கள் அங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள்

செல்ல வேண்டும் என்ற கருத்து தெரிவித்திருப்பதான செய்திகளும் இன்றைக்கு பதிவாக இருக்கிற அதே நேரத்தில் வெளியுறவு அமைச்சர் அன்னலெனா பேர் என்றவர் இன்றைக்கு ஒரு முக்கியமான கருத்தை சொல்லி இருக்கிறார் ஜெர்மனை பொறுத்தவரை நமக்கு தெரியும் நிபந்தனையற்ற ஆதரவை அவர்கள் இஸ்ரேலுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் இல்லருடைய காலத்திற்கு பிறகுல இருந்து மொத்தமாக இஸ்ரேலை ஆதரிக்கக்கூடிய ஒரு நாடாக ஜெர்மன் மாறி இருக்கிறது அந்த ஜெர்மனுடைய வெளியுறவு அமைச்சர் இன்றைக்கு வெளியிருக்கக்கூடிய செய்திகள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டால் பாரசீன அரசாங்கத்தோடு பாரசீன சுதந்திர போராளிகளோடு என்பது செய்வது என்பது பெரிய விலை கொடுக்கிற ஒரு காரியமாக மாறி மாறியிருக்கிறது அவர்கள் உடனடியாக எந்த ஒரு ஒப்பந்தத்திற்கும் வர தயங்குகிறார்கள் அவர்கள் கேட்பதை கொடுக்காத வரைக்கும் இந்த ஒப்பந்தம் சாத்தியமாகாது என்கிற கருத்து பட அவர் என்ன சொல்றாருன்னா இராணுவ அழுத்தம் இஸ்ரேலிய கைதிகளுடைய உயிரை அச்சுறுத்துகிறது நீங்க காசாவுக்குள்ள தாக்குதல் நடத்துகிற ஒவ்வொரு நேரமும் உங்க மக்கள் கொல்லப்படுறாங்க புரிஞ்சுக்கிறேன் என்று சொல்லி இஸ்ரேலுக்கு அவர் இன்றைக்கு தகவல் சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் அவர்களுடைய விடுதலை

அப்பாவிகள் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் போலியோ சொட்டு மருந்து வழங்கப்படுகிற நேரங்களிலேயே தாக்குதல்களை நடத்தி இருந்தாலும் இன்றைக்கு அந்த பகுதிகளிலே உளவுத்துறை பணிகளில் ஈடுபட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய உளவு விமானத்தை பாதுகாப்பாக தரையிறக்கி கைப்பற்றி இருப்பதாக அங்கிருக்கக்கூடிய சுதந்திர ராணுவம் இன்றைக்கு அறிவித்திருக்கிற அதே நேரத்தில் லாசாவில் இருக்கக்கூடிய சை டவுன் பகுதிகளில் மெர்காவா டேங்க்குகள் மீது நாங்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் அங்கிருக்கக்கூடிய சுதந்திர ராணுவம் இன்றைக்கு அறிவித்திருக்கிறது

அமெரிக்காவினுடைய ஒரு ஊடகவியலாளர் மாதிரி அவர்களுக்கு எதிராக அல் வெளியிட்டா இஸ்ரேலுக்கு எதிரான செய்தி ஆனால் இஸ்ரேலுக்கு உள்ள உட்கார்ந்துகிட்டே தன்னுடைய ராணுவத்திற்கும் தன்னுடைய அரசாங்கத்திற்கும் எதிராக தைரியமாக குரல் எழுப்பக்கூடிய உண்மையை பதிவு செய்யக்கூடிய ஒருவராக இந்த இட்சாக் பிரிக் இருக்கிறார் அவர் என்ன செய்கிறாருன்னா பல நேரங்களில் உண்மைகளை பதிவு செய்திருக்கிறார் அதில் இன்றைக்கு அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியில் என்ன சொல்றாரு கேட்டால் இந்த பெஞ்சமின் நத்தன்யாகினுடைய அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த தோல்வி கண்ட யுத்தத்தை தொடர நினைக்கிறார்கள் இந்த யுத்தம்

இளைஞர்களுடைய நிலை இல்லை அவர்கள் மீண்டும் பதினெட்டு வயது உடைய பல இளைஞர்களை பல ஆயிரக்கணக்கான இளைஞர்களை தங்களுடைய படைகளில் இணைத்திருக்கிறார்கள் அவர்கள் அத்தனை பேரும் சுதந்திர வேட்கையோடு போராடக்கூடியவர்கள் தங்களுடைய நாட்டை மீட்டெடுக்க வேண்டும் என்று போராடக்கூடியவர்கள் எனவே நீங்கள் அவர்களை தோற்கடிப்பது என்பது அசாத்தியமானது அவர்களை பலவீனப்படுத்த முடியாது அவர்கள் பலமடைந்து கொண்டே இருக்கிறார்கள் எனவே இந்த யுத்தத்தை நீங்கள் நிறுத்துங்கள் என்று சொல்கிறது மட்டுமல்லாமல் அங்கிருக்கக்கூடிய சுதந்திர ராணுவத்தை பாலஸ்தீன காசாவினுடைய

மாநிலத்தையோ காசாவின் ராணுவத்தையோ நீங்கள் வீழ்த்த முடியாது நாம் தான் வீழ்ச்சி அடைவோம் நாம் தான் தோல்வி அடைவோம் என்று சொல்லி ஜெனரல் எட்ஷாக் பிரிக் சொல்லி இருப்பது மட்டுமல்லாமல் பிலடெல்பி காரிடோர் பகுதிகளில் நெத்தன்யாகனுடைய நிலைப்பாடு கைதிகளுக்கு மரண தண்டனைக்கு நிகரானது நாங்கள் பிலடெல்பியை வச்சுக்கிறோம் நெட்ஸாரின் காரிடோரை வச்சுக்கிறோம் நாங்கள் காசாவுக்குள்ள நிற்போம்னு நீங்கள் சொல்றது என்ன காரணம்னு சொன்னால் இப்படி சொன்னீர்கள் என்றால் நம்முடைய கைதிகளுக்கு நாமே மரண தண்டனை கொடுப்பதற்கு நிகரானதாக இருக்கும் அதே நேரத்தில் லெபனான்ல இருந்து போராடக்கூடிய குழுவாக இருந்தாலும் சரி மேற்கு கரை வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய குழுக்களாக இருந்தாலும் சரி அவர்களை எதிர்கொள்வது சாதாரண விவகாரம் அல்ல பல போரை நீங்கள் ஆரம்பித்திருக்கிறீர்கள் இதற்கு எந்தவிதமான பலமும் நம்மிடத்தில் இல்லை காசாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலி டிஃபென்ஸ் போர்ஸை பொறுத்தவரையில் தங்களுடைய படைகளை திரும்ப பெறுவதற்கு அவர்கள் கட்டாயப்படுத்தப்படுவார்கள் அங்கு நின்று கொண்டு நீங்கள் தொடர்ந்து தாக்குதல் நடத்த முடியாது ஏனென்றால் பாலஸ்தீன சுதந்திர ராணுவம் பலமாகவே இருக்கிறார்கள் இருக்கிறார்கள் பூமி மிக மிக பலமாக இருக்கிறார்கள் எனவேதான் நீங்கள் உடனடியாக இந்த யுத்தத்தை நிறுத்த வேண்டும் என்று சொல்லி அவர் தன்னுடைய அரசாங்கத்துக்கும் தன்னுடைய இராணுவத்திற்கும் பாரிய ஒரு அறிவுரையை சொல்லியிருக்கிறார் இப்படி நீங்கள் உடனடியாக யுத்த நிறுத்தத்திற்கு போனால் இந்த அமைதியின் விளைவாக இஸ்ரேல் தன்னுடைய இராணுவ பலத்தையும் பொருளாதார பலத்தையும் சர்வதேச உறவுகளையும் மீண்டும் கட்டியெழுப்ப முடியுமே தவிர இல்லாவிட்டால் கண்டிப்பாக இஸ்ரேல் தோல்வி அடைந்த கண்ட்ரியாக தோல்வி அடைந்த நான் மாறும் என்பதை ஜெனரல் இன்றைக்கு வெளிப்படையாக சொல்லி இருக்கிறார் இதுதான் அமெரிக்கா உள்ளிட்ட எல்லா நாடுகளையும் சேர்த்துக்கிட்டு வந்து பாலஸ்தீனம் ஒரு ஒரு சின்ன சிறிய அழிச்சு முடிக்க முடியாமல் என்று சொன்னால் இவர்களால் எப்படி மற்ற இடங்களில் சாதிக்க முடியும் என்கிற கேள்வி மிக மிக முக்கியமானது எனவே தொடர்ந்து வாரில் இஸ்ரேல் தோல்வி அடைந்து கொண்டே இருக்கிறது என்பதை அவர்கள் எங்களுடைய தலைவர்களே இன்றைக்கு சொல்லியிருக்கக்கூடிய காட்சிகளையும் நாம் பார்க்க முடியும் இன்றைக்கு ஒரு முக்கியமான வீடியோவை பாலஸ்தீன சுதந்திர ராணுவம் வெளியிட்டிருக்கிற அந்த முழு வீடியோவை நம்ம இங்கே பார்க்க முடியாவிட்டாலும் அதனுடைய முன்பகுதிகளை கொஞ்சம் பார்க்கறது இந்த இடத்துக்கு பொருத்தமாக இருக்கும் ஏன்னு கேட்டால் காசா இன்றைக்கு அழிந்த காசாவை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அழிய முன்னாடி காசா எப்படி இருந்தது என்பது பெரும்பாலானவங்களுக்கு தெரியாது நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கிறேன் இலங்கையை விட வளமிக்க நாடாக வலமிக்க பகுதியாக காசா இருந்தது இந்தியாவின் பல மாநிலங்களை விட வலம் மிக்க பலமிக்க பகுதியாக காசா இருந்தது உலகத்தில் இருந்த தலை சிறந்த சில மருத்துவமனைகள் அங்கே இருந்தது பல்கலைக்கழகங்கள் இருந்தது அப்படியான ஒரு நாடு எப்படி இருந்தது என்பதை ஆரம்பமாக அவர்கள் இந்த வீடியோவில் காட்டுறாங்க அதை பார்க்கும்போது எப்படி இருந்த நாடு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும் அதாவது இந்த காட்சியை நீங்கள் பாருங்கள் இந்த காட்சி என்பது இதுதான் காசாவினுடைய அட்டாக் நடக்க முன்னாடி இருந்த காசாவினுடைய ரியல் காட்சியை புரிஞ்சுக்கிறங்க இது காசாவினுடைய துறைமுகம் கடற்பகுதி இங்கே பாருங்கள் காசா எப்படி இருக்கிறது என்பதை அதைத்தான் ஆரம்பமாக பழைய ஃபுட்டேஜ் அவங்க எடுத்து காட்டிட்டு நாங்கள் காசாவை சேர்ந்தவங்க என்று சொல்லிட்டு தான் பாருங்கள் காசாவினுடைய வான்பரப்பு கடல் பரப்பு எல்லா பகுதியிலும் எப்படி இருந்த காசா இப்போ எப்படி இருக்கிறது என்பதைத்தான் அவர்கள் காட்டி இருக்கிறார்கள் அதை பார்க்கும்போது காசாவினுடைய எப்படிப்பட்ட ஒரு நகரமாக காசா இருந்திருக்கிறது என்பதை நாம் உணர முடியும் இங்கே பாருங்கள் காசா எப்படி இருக்குதுன்னு சொல்லி இதுதான் காசா ஒரு பெரிய வளர்ந்த ஒரு சித்தி அந்த அளவுக்குள் எல்லா வளங்களையும் கொண்ட ஒரு சிட்டியாக காசா இருந்தது இது காசாவினுடைய சென்ட்ரல் காசா பகுதிகள் காசாவினுடைய கடல் காசாவினுடைய ஒரு முக்கியமான நடுப்பகுதி என்று பல பகுதிகளையும் அவர்கள் இதில் காட்டிட்டு தான் பின்னாடி காசாவினுடைய அழிந்த பகுதிகளெல்லாம் காட்டியிருக்கிறார் இந்த வீடியோவை தனியாக நம்ம டெலிகிராம் சேனலில் ஏற்றி விட்றோம் அதில் நீங்கள் பார்த்துக்கிறீங்க இதில் நம்ம காட்ட முடியாது இவ்வளவு முக்கியமான ஒரு பகுதியாக காசா இருந்திருக்கிறது என்பதுதான் நினைக்கும் போதே மனவேதனையாக இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது இன்றைக்கு ஹெஸ்புல்லாக்கள் நடத்திய இருக்கக்கூடிய பல தாக்குதல்களுடைய காட்சிகளை தான் இதில் வெளியிட்டிருக்கிறாங்க ஒரு பகுதி சில பகுதியில் மட்டும்தான் நம்ம இதில் பார்க்க முடியும் மற்ற பகுதியில் நீங்கள் அல் ஜசீராவுடைய அரபு பக்கத்தில் போய் பார்க்க முடியும் இங்க நீங்க பார்க்கலாம் அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கக்கூடிய காட்சிகள் ஏவுகணை தாக்குதல்கள் இன்றைக்கு நிறைய நடத்தி இருக்கிறாங்க அந்த காட்சிகளை தான் இதில் அவங்க பதிவு செஞ்சிருக்கிறாங்க எப்படியான தாக்குதல்களை இன்றைக்கு நடத்தி இருக்கிறார்கள் என்பதை இன்றைக்கு நிறைய நூற்றுக்கணக்கான ஏவுகணை தாக்குதல்களை அவங்க நடத்தியிருக்கிறாங்க அந்த ஏவுகணைகள் தாக்குதல் நடத்தப்படுகிற காட்சிகள் தான் இதில் முழுவதுமாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது அதே மாதிரி இங்க நீங்க பார்க்கலாம்

போராளிகளை அங்கே இருக்கக்கூடிய போராளிகள் இன்றைக்கும் நடத்தி இருக்கிறார்கள் என்பது இதிலே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது இதே நேரத்தில் இந்த காட்சிகள் லெபனானில் இருந்து நடத்தப்பட்ட தாக்குதல்களால் இஸ்ரேலுக்குள்ள பற்றி எறியக்கூடிய காட்சிகளை தான் பார்க்குறீங்க எப்படியான ஒரு பட்டு பயங்கரமான தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என்பதற்கு சாட்சியாக அது அமைந்திருப்பதை நாம் பார்க்க முடியும் இப்படி பலவிதமான தாக்குதல்களும் இன்றைக்கும் நடத்தப்பட்டிருக்கிறது இஸ்ரேலுக்கு எதிராக என்கிற செய்திகள் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நாம் காண முடிகிறது இன்றைக்கு இவைகள் தான் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளாக இருக்கிறது

കൊളുകേ വാക്ര ഔാനാ അലഹമ്മില്ലാഹി റബിൽ ആലമി